ஸோ வாழ்நாள் முழுக்க நம்ம எல்லாரும் வரி கட்டியே நாய் பிஸ்கெட்லேருந்து கோல்டு பிஸ்கெட் வரைக்கும் எல்லாத்துக்கும் நம்ம GST கட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் பல பேர் வந்து பல ஆயிரம் கோடிகளில் வந்து கடன் வாங்கி அதை வந்து திருப்பி கட்ட முடியாமல் அவங்க வந்து நாட்டை விட்டு போய் அவங்கெல்லாம் எக்ஸம்ஷன் வாங்கிட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கடன் வாங்கினா கூட பல்காக வாங்கணும். ஸோ ஒரு கோவில் மலை மேலே இருக்குன்னா அந்த மலை மேலே இருக்கிற கோவிலுக்கு ஹெலிகாப்டரில் சீட் ஷேரிங் பேசிஸில் போகிறதுக்கு GST வந்து 5%. ஆனால் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்காக வந்து நம்ம எடுக்கிற மெடிக்கல் இன்சூரன்ஸ் ப்ரீமியமுக்கு GST வந்து 18%. ஸோ பேசிக்கலி நம்ம இதுலேருந்து இன்ஃபர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு உடல் உபாதை, ஒரு டிசீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அது பெட்டர் ஆகிடும். ஆனால் சீட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார் சீட்டு, பைக் சீட்டு, இதுக்கெல்லாம் GST அதிகமாயிருக்கு. அதாவது 28% வரைக்கும் ஆயிருக்கு. காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்கன்னா சீட்டை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே குத்த வச்சு ஓட்டிட்டு போங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேட்க முடியாது. கேட்டால் வந்து திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து அப்பாலஜி அப்படின்னு ஆரம்பிக்கணும். பர்சனல் இன்கம் tax இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த வருஷம் 3.46 lakh crores மக்கள் வந்து பே பண்ணியிருக்காங்க. ஆனால் கார்பரேட்ஸ் எவ்வளோ தெரியுமா tax பே பண்ணியிருக்காங்க? வெறும் 2.10 lakh crores மட்டும் தான் பே பண்ணியிருக்காங்க. எப்படிங்க கார்பரேட்ஸ் வந்து இண்டிவிஜுவல்ஸை விட கம்மியாக tax பே பண்ணுறாங்க? சமீபத்தில் ஒரு தொழிலதிபர் GSTயை பற்றி பேசியிருந்தாரு. அதே GST பற்றி தான் நானும் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். ஆனால் இந்த GSTயை பற்றி கேட்டவர் ஒரு வேலிடான பாயிண்ட்டை ரைஸ் பண்ணார். எல்லாமே வந்து ஒரு ஸ்லாப்ல கொண்டு வாங்க, ஏன்னா எங்களுடைய கம்ப்யூட்டரே திணறுது, ஊழியர்கள்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, எல்லாத்தையும் வந்து ஒரே ஸ்லாப்ல எல்லா பொருளுக்கும் இன்புட் கிரெடிட் எடுக்கிறதும் எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, அப்படி பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்டிருந்தாரு. அதுக்கு தான் இந்த ஒரு பேக்லாஷ் வந்து நடந்தது. ஆனால் ஃபைனலி வந்து அவரை அப்பாலஜைஸ் பண்ண வச்சு, அதாவது அவர் வந்து அவராக அப்பாலஜைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து ஃபைனலி எல்லாருமே they have put the matter to rest. சரி, நம்மெல்லாம் போய் அவங்கவுங்க வேலையை பார்ப்போம், அப்படியே வந்து இந்த க்ரீம் பன் அப்படிங்கிறது தேசிய பிரசித்தி பெற்றுச்சு, அதுவும் நமக்கு வந்து ஒரு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஆனால் இதில் இவங்க போனாலும் இந்த ஒரு பர்டிகுலர் கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பொய் சொல்லிட்டாரு, அவங்க அந்த கடைக்கு போய் அந்த க்ரீம் பண்ணை வாங்கி அதுக்கு அந்த பில்லை வாங்கி அதில் பாருங்கள் 5% தான் GST போட்டிருக்கு, ஆனால் அவர் வந்து 18% பொய் சொல்லிட்டாரு. இந்த பொய் செய்தி பரப்புற ஆட்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது, நல்லா அந்த வீடியோவை பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பன்னுக்கு வந்து GST கிடையாது, ஆனால் க்ரீம் வந்துருச்சுன்னா அதுக்கு வந்து 18% GST. அப்போ அவர் வந்து க்ரீமை சொல்கிறாரா இல்லை க்ரீம் பன்னுக்கு 18% சொல்கிறாராங்கிறத வந்து கிளியராக சொல்லல, அது போகிற போக்கில் அடிச்சு விட்ட ஒரு வார்த்தை. அதே மாதிரி அடுத்தவர் என்ன சொல்கிறாருன்னா, அதனால் கஸ்டமர்ஸ் வந்து பன் அந்த க்ரீமையும் ஜாமையும் நீங்கள் கொடுத்துருங்க, நாங்களே தடவிக்கிறோம். அப்போ ஜாம் எங்கே வந்தது? So he was trying to or attempting to make a joke. அதே மாதிரி அவர் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இந்த அம்மா வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எம்எல்ஏவை காட்டி அவர் யூஸ் பண்ண அந்த இந்த அம்மா அந்த அம்மாங்கிறது வேணால் கொஞ்சம் ரூடாக இருக்கலாம், I also agree. But ஆனால் அவர் என்ன பேசிக்காக சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து நிறையா பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு பொது மேடையில் அவர் வந்து இவங்க என்னோட கடைக்கு வந்து சண்டை போட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் பார்க்குற எல்லாருக்கும், படித்து நம்ம எல்லாருக்குமே புரியுது, அவர் வந்து அவங்கள சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து 1008 வேலைக்கு நடுவில் டெய்லி அந்த ஹோட்டலுக்கு போய் அந்த பன்னையும் அதிகமாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது வந்து அவர் ஒரு எக்ஸாஜரேட் பண்ணி ஒரு அந்த பிளேயிங் டு the கேலரிக்காக அவர் சொன்ன ஒரு விஷயம். அதனால வந்து இந்த நிட்பிக் பண்ணி மிஸ்இன்ஃபர்மேஷனை வந்து திரிச்சு எக்ஸாக்டாக எதையுமே வந்து இது பண்ணாமல், ரிசர்ச் பண்ணாமல் அவுட்ரேஜ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. So this is all adding to the drama. அதை வந்து முற்றுப்புள்ளி வச்சுருவோம். அதே மாதிரி அந்த பில்லில் உங்களுக்கு அந்த க்ரீம் பன்னுக்கு 5% தான் GST போட்டிருக்காருன்னா சந்தோஷம் தானேங்க. இல்லை நான் 18% கட்டியே தான் ஆவேன்னா அந்த மீதி காசை கொண்டு போய் ஏதாவது கோயில் உண்டியலில் போடுங்க, இல்லைன்னா ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க. சும்மா எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காதீங்க. நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ GST அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறையா நிறைய பேர் நிறையா விஷயங்களை பேசிட்டாங்க. இப்போ இந்த வரி கட்டுறது அப்படின்றது பார்த்தீங்களா, இந்த வரி அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்தாலும் எனக்கெலாம் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிடுது. ஸோ பேசிக்கலி நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்த உலகளாவிய இந்த tax அப்படிங்கிறது ஏன் வந்தது அப்படிங்கிறதே சில கேள்விகள் வந்து நமக்கு இருக்குது. கரெக்டாக? இந்த கட்டபொம்மனே கேட்பார், நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, இல்லை எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, எதற்கு உனக்கு நாங்கள் கட்ட வேண்டும் கப்பம் வரி அப்படின்னு கேட்பார்ல. அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து எதுக்கு நம்ம இருக்கிற ஒரு பக்கம் சம்பாதிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்லலாம் ஆல்மோஸ்ட் வந்து 50% இன்கம் tax. எதுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் இந்த பக்கம் we are being useful to the economy, but we are also contributing to the economy by continuously paying taxes, not only direct income tax but also in every product that we purchase as indirect tax. So இன்றைக்கி வந்து வரி கட்டாத ஆட்களே இந்த உலகத்தில் வந்து இருக்க முடியாது. Because we are all consuming products in some way or the other. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, 1900 கோடிக்கு கட்டப்பட்ட ஒரு ஹைவேல 8000 கோடிக்கு டோல் வசூலிக்கப்பட்டிருக்கான். அதாவது இந்த 1900 கோடியும் மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் வரி பணத்தை தானடா கட்டினேன், அதுக்கப்புறம் அதில் வந்து திருப்பி அந்த ரோட்டில் போயிட்டு வரத்துக்கு அதுக்கு வேற நாங்களே காசு கட்டுறோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து அது கொடுக்குற பதில் என்ன அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் இதை கட்டுறதுக்கு வந்து நிறையா கடன் வேற வாங்கியிருக்கோம், அப்போ கடனும் வாங்குவீங்க, எங்களுடைய காசையும் எடுத்துப்பீங்க. அப்புறம் சில சாமானிய மனிதர்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் யாராலையும் பதிலே சொல்ல முடியாது. ஒருத்தர் கேட்குறாரு, இப்போ நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்சு இந்த எக்கானமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி வருமான வரி கட்டுறேன், அதெல்லாம் போய் தான் எனக்கு வந்து ஒரு நெட் இன்கம் அப்படின்னு சொல்லி என் கைக்கு வருது. அந்த காசை நான் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஸ்டாக் மார்க்கெட்லேயோ ஏதோ ஒன்றில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அதில் வந்து அது விற்கும் போது, அந்த ஷேர்ஸை விற்கும் போது எனக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் வருது. அந்த ப்ராஃபிட்டுக்கு திருப்பி நான் கட்டுறேன் வரி. கேட்டால் அதுவும் வருமானம் தானே அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே நான் வருமான வரி கட்டி மீதி இருக்கிற பணத்தை தான் இன்வெஸ்ட் பண்ணி அதில் நான் ஒரு சின்ன வருமானத்தை பார்க்குறேன். அந்த வருமானத்துலேருந்து திருப்பி நீங்கள் வந்து வரி கேட்குறீங்களே அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து லாஜிக்கு அப்பாற்பட்ட கேள்விகள். இது இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஸோ வாழ்நாள் முழுக்க நம்ம எல்லாரும் வரி கட்டியே GST அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2017 it was rolled out as a tax reform and வந்து பல டேக்ஸஸை சப்சியூம் பண்ணி இந்த ஒரு டேக்ஸை வந்து ஒன் நேஷன் ஒன் tax வந்துச்சு பார்த்தீங்களா? கரெக்டாக one nation one tax, one nation one election, one nation one language, one nation one என்ன சொல்கிறது ஃபுட் அப்படின்னு வந்து இன்னும் one nation one everything அப்படின்னு வரப்போகுது. எல்லாரும் ஒரே பேர் கூட வச்சுக்கோங்க. One nation all women will have the same names and all men will have the same names, one nation one face, எல்லாரும் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கோங்க, எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அது கூட வந்து டெம்ப்ளேட் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து டேக்ஸும் அந்த ரிஃபார்ம் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு GST வந்து 2017 ரோல் அவுட் பண்ணாங்க. ஆனால் அந்த GST has its origins from 2010 itself. Atal Bihari Vajpayee அவர்களுடைய கவர்மெண்ட் இருந்த அந்த டைம்லேருந்தே இந்த GSTயை கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய ஐட்ரேஷன்ஸ்லாம் போய் ஃபைனலி வந்து ரோல் அவுட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் வந்து பல கவுன்சில் மீட்டிங்ஸ், அந்த GST council அப்படிங்கிறது ஒரு 54 55 கவுன்சில் மீட்டிங்ஸ் வந்து அதுக்கப்புறத்துலேருந்து வருஷா வருஷம் அவங்க மீட் பண்ணி மீட் பண்ணி அதை வந்து அந்த மீட்டிங்லலாம் க்ரீம் பன் சாப்பிட்டாங்களா அப்படின்லாம் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. கண்டிப்பாக எதையாவது ஒன்று சாப்பிட்ருப்பாங்க. அப்புறம் உட்காந்து அதில் வந்து டிஸ்கஸ் பண்ணி அந்த GST எப்படி வந்து ரிஃபார்மை வந்து திருப்பி ரெக்கவர் பண்ணுறது, எப்படி வந்து ரிட்ரீவ் பண்ணுறது, எப்படி வந்து ரிஃப்ரெஷ் பண்ணுறது, எப்படி ரிஜுவினேட் பண்ணுறது, எப்படி வந்து இப்போ இந்த 500 ரூபாய் நோட்டு திருப்பி திருப்பி போயிட்டு போயிட்டு வேறு வேறு கலரில் ரீஎன்ட்ரி கொடுத்தல அந்த மாதிரி எப்படி ரீஎன்ட்ரி கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணினே இருப்பாங்க, இன்னும் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரீஸ்ட்ரக்சர், ரீஆர்கனைஸ், இந்த ரீன்னு போட்டு எந்த வேர்டு வேணால் அதுக்கப்புறம் போடுங்க, அதெல்லாம் வந்து இந்த GSTயை பற்றி பண்ணினே இருப்பாங்க. ஐட்ரேஷன்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். இப்போ சமீபத்தில் நடந்த GST council மீட்டிங்கில் எப்பயுமே வந்து வெளியில் வந்து சில விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் GSTயை கம்மி பண்ணியிருக்கோம், ரேட்டை கம்மி பண்ணியிருக்கோம், சிலதுக்கெல்லாம் நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், சிலதுக்கெல்லாம் நாங்கள் வந்து அதே ரேட்டில் வச்சுருக்கோம், சிலதை பற்றி நாங்கள் பேசவே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த கான்க்ளேவில் உள்ள எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம மேடம் தான் வெளியில் வந்து ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணி இது இது வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், டிக்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்படி சொன்னதை வந்து பார்க்கும்போது சில விஷயங்கள் என் கண்ணுக்கு பட்டுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் வந்து பேச போகிறேன். பார்த்தீங்களா, இன்னும் கூட நான் விஷயத்துக்கு வரல. ஸோ இந்த டைம் என்னென்ன விஷயங்களுக்கு GST ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னா சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. ஸ்பெசிஃபிக் கேன்சர் ட்ரக்ஸ் சிலதுக்கு வந்து GSTயை கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து இந்த ஒரு நாள் முதல்வர் ஒரு நாள் பிரதமர் அந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், கேன்சர் ட்ரக்ஸ் அப்புறம் டயபிட்டிஸ் ட்ரக்ஸ் இந்த மாதிரி முக்கியமான மெடிசின்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெலாம் GSTயே கிடையாது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிடுவேன். அந்த மாதிரி எங்களால் பண்ண முடியல, அட்லீஸ்ட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து சந்தோஷப்படுவோம். நம்கீன் அண்ட் புஜியா, அதாவது நார்த் இந்தியன் காரா பூந்தி, நார்த் இந்தியன் இந்த மிக்சர்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஹல்திராம்லலாம் நம்கீன் புஜியா இதுக்கு வந்து 18%லேருந்து 12% GSTயை கம்மி பண்ணியிருக்காங்க. நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் சடன் சடனாக ஏன் வந்து கம்மி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு லாஜிக்கே வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. ஓ, நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து நம்கீன் புஜியா எல்லாம் வந்து கம்மி ரேட்டுக்கு கிடைக்கலாம், ஏன்னா அது வந்து அந்த கம்பெனி தான் டிசைட் பண்ணணும். அந்த GST rate கம்மியாக இருக்குது, அதை வந்து நம்ம கன்சியூமருக்கு அந்த பெனிஃபிட்டை கொடுப்போம் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்கன்னா நமக்கு வந்து கம்மியாகலாம்.
அது வந்து நம்மளுடைய தலைவிதி பொறுத்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னு நம்ம வந்து கேள்வியே கேட்க முடியாது. These things do not have any logic. அப்புறம் இன்னொரு விஷயத்துக்கு GST கம்மி பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து அதை விட லாஜிக் இல்லாமல் இருக்கும். Shared helicopter rides, share auto கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன ஷேர் ஹெலிகாப்டர்? ஹெலிகாப்டர் போகிற அளவுக்கு வசதி இருந்தால் நம்ம ஏன் வந்து ஷேர் பண்ணிட்டு போகிறோம்? ஏதோ அப்பா வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைலட்டுக்கிட்ட சொல்லி நேரடியாக போயிட மாட்டோமா? இது வந்து எதுக்கு அப்படின்னா அந்த சூட்சுமா சாரி அந்த லாஜிக்கை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பத்ரிநாத், கேதார்நாத், வைஷ்ணோ தேவி இதுக்கெல்லாம் வந்து பில்கிரிமேஜ் போகிறாங்க பார்த்தீங்களா மக்கள், அதாவது வந்து பக்த கோடிகள். அந்த பக்த கோடிகளுக்கு வசதி பண்ணி கொடுக்கறதுக்காக ஷேர்டு ஹெலிகாப்டர், அதாவது ஹெலிகாப்டரில் போனால் இன் சீட் ஷேரிங் பேசிஸில் போனால் அந்த GST வரி வந்து கம்மியாக இருக்குது. ப்ரையாரிட்டிஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் சீட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார் சீட், பைக் சீட்டு, இதுக்கெல்லாம் GST அதிகமாயிருக்கு. அதாவது 28% வரைக்கும் ஆயிருக்கு. காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்கன்னா சீட்டை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே குத்த வச்சு ஓட்டிட்டு போங்க. ஸோ ஃபைனலி நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ இந்த GST council மீட்டிங்லாம் நடந்ததுன்னு சொன்னேன்ல, அதில் வந்து திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை பற்றி பொதுமக்கள் கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. ஏன்னா பொதுமக்கள் இன்னைக்கு முழிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து தன்னுடைய இந்த வரிகள்லாம் எப்படி டைரெக்டாக தன்னை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதை வச்சு அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ப்ரீமியம் கட்டுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 18% GST போடுறீங்களே, அது வந்து எதுக்கு, அதை கம்மி பண்ணுங்க அப்படிங்கிறத ஒரு தொடர்ந்து ஒரு கோரிக்கையாக எடுத்து வச்சுட்டே இருக்காங்க. இப்போது ஒருத்தர் வந்து ஒன்று சொன்னார், என்னன்னாக்கா it was a very very profound statement. That is, in India most of us, especially the rural and urban middle class, we are all one medical bill away from poverty அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக இது வந்து உண்மை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ சமீபத்தில் என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு கூட அவங்க வீட்டில் வந்து ஒருத்தருக்கு பேஸ் மேக்கர் வச்சு அவங்க என்டையர் லைஃப் சேவிங்ஸே அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து they have to start from scratch earning and saving. அப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா 7% ஆஃப் இந்தியன்ஸ், அதாவது வந்து 10 கோடி மக்கள் வருடா வருடம் வந்து பாவர்ட்டிக்கு தள்ளப்படுறாங்க purely because of medical expenses. இப்போ USA போன்ற நாடுகள்லேயே வந்து health care, public health care has failed, Obama care fail ஆயிடுச்சு, மெடிக்கேட் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஈவன் இந்த ரீசெண்டாக நடந்த ட்ரம்ப் வர்சஸ் கமலா ஹாரிஸ் டிபேட்டில் கூட அதை வந்து ஒரு முக்கியமான பாயிண்டாக கொண்டு வந்திருந்தாங்க. எப்படி நீங்கள் வந்து how are you going to provide good health care for all our citizens அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேள்விகள்லாம் நம்ம வந்து எழுப்ப கூட மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து என்ன முடிவுக்கு வந்துட்டோம்னா, நமக்கு ஏதாவது ஒன்றுனா, நம்ம குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒன்றுனா நம்மளே தான் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இது not only for health care, நம்ம எல்லாருக்குமே தெரியும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டும் நம்மளே தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த வருஷம் வரப்போகுது பாருங்க, போன வருஷம் மிக்ஜாம் வந்ததுல இந்த தடவை வந்து மிக்ஜாம் மாதிரி க்ரீம் பன் ஜாம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரப்போகுது. போட்டெல்லாம் வாங்கி இப்பயே கட்டி எங்கள் வீட்டில். ஏன்னா எந்த அரசாங்கமும் நமக்கு எதுவும் பண்ண போதில்ல, நம்மளே நம்மளை பார்த்துக்கிட்டு தான் உண்டு. ஸோ ஒரு கோவில் மலை மேலே இருக்குன்னா அந்த மலை மேலே இருக்கிற கோவிலுக்கு ஹெலிகாப்டரில் சீட் ஷேரிங் பேசிஸில் போகிறதுக்கு GST வந்து 5%. ஆனால் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்காக வந்து நம்ம எடுக்கிற மெடிக்கல் இன்சூரன்ஸ் ப்ரீமியமுக்கு GST வந்து 18%. ஸோ பேசிக்கலி நம்ம இதுலேருந்து இன்ஃபர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு உடல் உபாதை, ஒரு டிசீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அது பெட்டர் ஆகிடும். ஏன்னா அதுக்கு தான் வந்து GST கம்மியாக இருக்குது. That is all the treatment that we can afford, because we cannot afford health care. Forbes நிறுவனம் சமீபத்தில் செஞ்ச ஒரு ரிசர்ச்சில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து வெளிவந்திருக்கு. அதாவது வந்து நம்ம நாட்டுடைய 145 கோடி பாப்புலேஷனில் வந்து ஒரு 50 கோடி, அதாவது 514 மில்லியன், ரவுண்ட் ஆஃப் பண்ணால் 500 மில்லியன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50 கோடி மக்களுக்கு வந்து they have no access to any form of health care or health insurance. So அப்போ மீதி பேருக்கெல்லாம் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குதானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, மீதி இருக்கிற ஆட்கள் அதில் வந்து only 40 crore people have private health insurance. மீதி எல்லாரும் வந்து they're covered by some kind of state or national level government insurance. ஆனால் அந்த கவர்மெண்ட் இன்சூரன்ஸோடைய அந்த வீரியம், அந்த வீச்சு எல்லாமே வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்குது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே தன்னுடைய வெப்சைட்டில் வந்து போட்டிருக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் பப்ளிக் ஹெல்த் கேர், அதாவது வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல சிகிச்சை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் ஹோல் ஆஃப் இந்தியா பல மாநிலங்களில் வந்து நம்ம ஈவன் இந்த கோவிட் டைமில் கூட பார்த்துருக்கோம், எத்தனை பேர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் இல்லாமல் அந்த சடலத்தை வந்து ஈவன் கரெக்டாக வந்து கொண்டு போய் அவங்க வீடுகளில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட வழி இல்லாமல், அதே மாதிரி faulty equipment, lack of health care workers, lack of correct equipment, lack of proper infrastructure இல்லாமல் எத்தனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இயங்கிட்டு இருக்கு நம்ம நாட்டில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். எவ்வளோதான் நம்ம வந்து ஹெல்த் கேரை பற்றி நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து புகழ்ந்து பேசினாலும் நமக்கோ நம்மளுடைய உற்றார்களுக்கோ ஏதாவது நல்லா நடக்குது அப்படின்னா உடனே நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நோக்கி நம்ம போக மாட்டோம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு தான் நம்ம வந்து போவோம். ஸோ ப்ரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கிறது வந்து லெஸ் தென் 40% ஆஃப் பாப்புலேஷன் கிட்ட தான் இருக்குது. ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றின ஒரு பெரிய அவேர்னஸ், ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் பற்றின ஒரு பெரிய அவேர்னஸ் இல்லாத ஒரு நாட்டில், especially life style diseases like diabetes, heart related issues, obesity, இந்த மாதிரி இஷ்யூஸ் அதிகமாக ரேம்பண்ட்டாக இருந்து, அதுவும் கம்யூனிகபிள் டிசீசஸ், because நம்மலாம் வந்து ஒன்னடி மண்டியாக ஒருத்தருக்கு மேலே ஒருத்தராக லிட்ரலி வந்து அவ்வளோ ஒரு டென்ஸ் பாப்புலேஷனில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் கம்யூனிகபிள் டிசீசஸ், கண்டேஜியஸ் டிசீசஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம வந்து வெரி வல்னரபிளாக இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து இன்சூரன்ஸை பற்றின ஒரு அவேர்னஸ் ஆர் இன்சூரன்ஸுக்கு இவ்வளோ பெரிய ப்ரீமியம் கட்டுறோம், அந்த ப்ரீமியமுக்கும் நம்ம வந்து GST கட்டுறோம் அப்படிங்கிறது மிக அவலமான ஒரு நிலைமை. ஸோ இதை பற்றி தான் மக்கள் வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருந்திருக்காங்க. இதை எழுப்பும்போது இந்த கேள்விகள் வந்து திரும்பி திரும்பி வரதுனால not only from opposition leaders, not only from the general public, but also இந்த பர்டிகுலர் மத்திய அரசுடைய இயங்கக்கூடிய அந்த கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்சியுடைய மிக தீவிரமான சப்போர்ட்டர்ஸ் கூட வந்து அவங்களுடைய ஹெல்த் அப்படின்னு வரும்போது எல்லாரும் இன்னைக்கு வந்து வேக்கப் பண்ணி they have started asking this question, ஏன் வந்து இது 18%ல இருக்குது, it's a very very huge number. So premium வந்து நம்ம ப்ரீமியம் கட்டுறதே வந்து many families cannot afford it and many families do not have access to proper health insurance. அப்படி இருக்கும்போது அந்த ப்ரீமியமில் நீங்கள் வந்து ஏன் 18% வைக்கிறீங்க? Make it at an affordable number. Or நான் என்ன போய் சொல்லுவேன்னா ஆக்சுவலாக வந்து மேக் it zero அப்படின்னு நான் சொல்லுவேன். But that's a very extreme step. But at least bring down the rate of GST for medical insurance premiums அப்படிங்கிறது ஒரு நல்ல கேள்வியாக இன்னைக்கு எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. மக்கள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா ரெட்ரோ டாக்ஸஸ் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிரேட் பெனிஃபிட்டை வந்து பார்க்குறாங்களா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ GST கம்ப்ளை பண்ணாத சில நிறுவனங்கள் இருக்காங்க, இல்லை ஒரு இண்டிவிஜுவல்ஸ் இருக்காங்க அப்படின்னா டிஃபால்டர்ஸாக இருக்காங்க அப்படின்னாக்க அவங்க என்னைக்கு வந்து பிடிபடுறாங்களோ அன்னைக்கு என்னிலேருந்து அவங்க GST கட்டாமல் இருக்காங்களோ, இல்லை என்னிலேருந்து அவங்க வந்து இன்கம் tax கட்டாமல் இருக்காங்களோ அதுலேருந்து அவங்களுக்கு ஃபைன் போட்டு அவங்கள்ட்ட நம்ம வந்து கறக்குறோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் GSTயை இந்த வருஷத்துலேருந்து இல்லை அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் நாங்கள் பே பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் எங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுங்க. So in retrospective please give it back to us அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து ஒரு நியாயமான கோரிக்கை தான். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான கோரிக்கை வேறு இருக்குது. என்ன அப்படின்னா, சரி நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஜீரோ பண்ண வேண்டாம், எல்லாருக்கும் வந்து நீங்கள் ஸ்லாப் மாதிரி வைங்க. அதாவது வந்து இப்போ இந்த க்ரீம் பண்ணுக்கு இந்த சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் ஸ்லாப் ஸ்லாபாக நீங்கள் வந்து 5%, 18%, 12%, 28% எல்லாம் வைக்கிறீங்களா, அந்த மாதிரி இதுலேயும் வந்து ஹெல்தி இண்டிவிஜுவல்ஸுக்கு ஒரு ஸ்லாபு, அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸுக்கு மேக்ஸிமம் வந்து எக்ஸம்ஷன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு கோரிக்கையும் ஒரு நியாயமான கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ சமீபத்தில் நடந்த இந்த GST council மீட்டிங்கில் இந்த மேடம் எல்லாரும் வந்து கூடி பேசி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, இதை பற்றி நாங்கள் வந்து பரிசீலனைக்கு உட்படுத்தி அக்டோபர் மாதத்தில் நாங்கள் வந்து முடிவு பண்ணி நவம்பரில் உங்களுக்குலாம் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So hopefully will get a good resolution for this particular issue. என்ன கேட்டால் மொத்தமாக வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் ப்ரீமியமுக்கு GST தூக்கிடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா BCCI அவங்களுக்கு வந்து tax எக்ஸம்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜெய்ப்பூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை அதானி குழுமம் வந்து வாங்கினாங்க பார்த்தீங்களா. அதாவது அது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் அசெட்ஸ், அது going concern. So transfer of assets நடக்கும்போது அதுக்கு வந்து GST exemption இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து எக்ஸாம் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேட்க முடியாது, கேட்டால் வந்து திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து அப்பாலஜி அப்படின்னு ஆரம்பிக்கணும், அதனால் அதை விட்டுருவோம். ஆனால் பாருங்கள், நம்ம வந்து ஒரு நாய் பிஸ்கெட்லேருந்து கோல்டு பிஸ்கெட் வரைக்கும் எல்லாத்துக்கும் நம்ம GST கட்டிட்டு இருக்கோம். ஆனால் பல பேர் வந்து பல ஆயிரம் கோடிகளில் வந்து கடன் வாங்கி அதை வந்து திருப்பி கட்ட முடியாமல் அவங்க வந்து நாட்டை விட்டு போய் அவங்கெல்லாம் எக்ஸம்ஷன் வாங்கிட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கடன் வாங்கினா கூட பல்காக வாங்கணும். அப்புறம் திருப்பி திருப்பி இவங்க வந்து இந்த டெவலப்மெண்ட்டு, நாங்கள் வந்து டெவலப்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்மிருதி இரானி வந்து பேசின காலத்துலேருந்து டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து குஜராத் மாடல் அப்படிலாம் சொல்லி நம்மக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வித்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு இமேஜை. அதாவது நாங்கள் வந்து 3.5 ட்ரில்லியன் எக்கானமி, அதே மாதிரி நாங்கள் வந்து அடுத்து குவாட்ரில்லியன் எக்கானமியாக போக போகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ இந்தியா வந்து ஃப்ரெஜைல் 5ஆக இருந்தது 2014க்கு முன்னாடி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5க்கு வந்துட்டோம். In terms of GDP we are 5th in the world அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. என்னோட பேசிக் கேள்விங்க, GDP நம்ம வந்து 5th in the வேர்ல்டில் இருக்கோம், அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல வந்து 5th in the world இருக்கும் அப்படின்னா ஏன் நம்ம எல்லார் கையிலையும் காசே இல்லை? இன்ஃப்ளேஷன் இவ்வளோ ஹையாக இருக்குது. இன்னொன்று ஜிடிபி பெர் கேபிட்டால நம்ம வந்து 136வது இடத்துலையோ என்னமோ இருக்கும். அப்புறம் இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அதாவது ஒரு நாட்டுடைய முன்னேற்றம் அதோட எக்கானமி, அதாவது ஃபினான்ஷியல் எக்கானமி மட்டும் கிடையாது, அந்த நாட்டில் வந்து ஹங்கர் இண்டெக்ஸ் எப்படி இருக்குது, அப்புறம் எஜுகேஷன் எப்படி இருக்குது, விமன் சேஃப்டி எப்படி இருக்குது, என்வாயர்மெண்ட் இஷ்யூஸ் எப்படி இருக்குது, பொல்யூஷன் எப்படி இருக்குது, ஆக்சஸ் டு வாட்டர், ஃபுட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி ஹியூமன் லைஃப்ஸோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, ஹாப்பினஸ் ஃபேக்டர், இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து 191 கண்ட்ரியில் எடுத்த ஒரு ஆய்வில் நம்ம வந்து ஒரு நிமிஷம் இருங்க பார்த்து சொல்கிறேன், 132வது இடத்துல இருக்கும். இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கவே முடியாது. ஏன் கேட்க முடியாதுன்னா வேற ஒரு காரணத்தினாலும் இல்லை, என்னன்னா நம்ம யாருக்குமே வந்து இன்னைக்கு ஒரு மாசத்தை தள்ளுறதுக்கு தான் நேரம் இருக்கே தவிர ஒரு நாளை எப்படியா அப்பா இந்த ஒரு நாள் கழிஞ்சா போறோம் அப்படிங்கிறது தான் இருக்கே தவிர நமக்கெல்லாம் இதை பத்தி யோசிக்கிறதுக்கோ கேள்வி கேட்கறதுக்கோ நேரமே இல்லை. இதுக்கு நடுவில் நம்ம வந்து Hindu Muslim problem, Hindu Christian problem, இவங்க வந்து இதுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க, அதுக்கு வந்து அவங்க வாழ்த்து தெரிவிக்கல, எங்களுடைய மதத்தை வந்து நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க, அவமதிச்சிட்டீங்க, அவங்க மதத்தை இவங்க அவமதிச்சிட்டாங்க. நம்ம இதை பற்றியே யோசிச்சு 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 உழண்டு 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 நம்ம கோஷம் போட்டு அது பண்ணி இது பண்ணி நம்ம வந்து நம்ம மதத்தை காப்பாற்றுறோம், அதை காப்பாற்றுறோம், கல்ச்சரை காப்பாற்றுறோம், சன்ஸ்காரை காப்பாற்றுறோம், ட்ரெடிஷனை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி ஃபைனலி நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம உழைப்பு, நம்ம ஹெல்த்து, இதுனா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இழந்துட்டு ஃபைனலாக எதுக்காக நம்ம போராடுறோம் அப்படின்னு தெரியாத ஒரு இடத்துல தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இங்கே வந்து நம்ம நாட்டில் பில்லியனர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது வந்து maybe they are 1% 2% of the whole entire population. அதில் வந்து அவங்களுக்கு எத்தனையோ சலுகைகள் கொடுக்கப்படுது. அவங்க வந்து லேண்ட் அக்விசிஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களுடைய கார்ப்பரேட் டேக்ஸஸ் எந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, இல்லைனா வந்து அவங்களுக்கு சிஎஸ்ஆர் ரிபேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது ஹேர் கட்ஸு, tax கட்ஸு இதெல்லாம் வந்து நிறையா நடக்குது. ஆனால் இந்த சாதாரண மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த வருஷம் நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்கிறேன், நீங்கள் வந்து பிரெயின் ஃப்ரை ஆகிடுவீங்க. பிரெயின் ஃப்ரைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து உடனே அது வந்து வெஜிடேரியனிசம் நான் வெஜிடேரியனிசம் அந்த டிபேட்டுக்குள்ளே போயிடும். பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்கம் tax இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த வருஷம் 3.46 lakh crores மக்கள் வந்து பே பண்ணியிருக்காங்க. ஆனால் கார்பரேட்ஸ் எவ்வளோ தெரியுமா tax பே பண்ணியிருக்காங்க? வெறும் 2.10 lakh crores மட்டும் தான் பே பண்ணியிருக்காங்க. எப்படிங்க கார்பரேட்ஸ் வந்து இண்டிவிஜுவல்ஸை விட கம்மியாக tax பே பண்ணுறாங்க? அதே மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் வந்து பே பண்ணக்கூடிய அந்த டைரக்ட் tax அப்படின்னு இன்கம் tax இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து 21% 28% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் கார்பரேட்ஸ் கிட்டேருந்து கலெக்ட் பண்ண tax வந்து 35% 26% கம்மியாயிருக்கு. அப்போ இனிமேல் நம்ம எல்லாரும் வந்து இண்டிவிஜுவல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டு, இல்லைனா வந்து I identify as she he அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி I am going to identify myself as a corporate from now on. இதெல்லாம் நம்ம கேட்க போனால் நம்மளை ஆன்டி நேஷனல், ஆன்டி இந்தியா அப்படின்னு முத்திர குத்திடுவாங்க. இதனால தான் நான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, என்னை வந்து இந்தியன் ஆன்டி அப்படின்னு ஆன்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆன்டி அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரி என்னை இந்தியன் ஆன்டி அப்படின்னு கூட சொல்லுங்கள். ஆனால் என்னை ஆன்டி இந்தியான்னு சொல்லாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற அதே மாதிரியான ஒரு ஆதங்கத்தில் தான் இன்னைக்கு எல்லாருமே நம்ம வந்து பேசுகிறோம். ஸோ நம்ம டேக்ஸை பற்றி பேசினா என்றைக்குமே வந்து will get mentally tax. I am feeling exhausted, but hopefully நான் பேச வந்த இந்த முக்கியமான விஷயம், that is medical insurance ப்ரீமியம்ஸ்க்கு GST cannot be at 18%. It has to come down and it has to serve the public greatest good for the greatest number of people அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல விஷயத்தை இவங்க கண்டிப்பாக நமக்கு பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப்போட I'll take leave from you. So have fun. If possible, go to Coimbatore and have cream bun.